இல்லை, நீங்க சொல்லுங்களேன், நம்ம குழந்தையா இருக்கட்டும், இது மாதிரி வந்து நீதிமன்றத்தினால தண்டனை அறிவிக்கப்பட்ட ஒரு கொலையாளி குற்றவாளி பின்னாடி நம்ம போக விடுவோமா?
வழக்குல வந்து அவர் வந்து சிக்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால நிச்சயம் வெளியில வருவாருங்க. அவர் எந்த சூழ்நிலையிலையும் தவறான முன்னுதாரணமாவோ பசங்களை வந்து ஒரு தவறான வழியிலையோ அவர் யாரையுமே வழி நடத்தினதில்லை.
ஏன் இங்க வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா மாலையை போட்டு பாஷா பாரு பாஷா பாருங்கிறாங்க, எத்தனையோ துரோகங்களை சந்திச்சாரு தலைவருங்கிறாங்க, என்ன இப்படி சந்திச்சாரு?
ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன்.
பத்து வருஷமா வந்து பார்க்கல எங்களெல்லாம் அப்படின்ட்டு.
தன்னோட மகளை பத்து வருடங்களுக்கு அப்புறம் பார்த்து அந்த இடத்துல வந்து ஒரு பாச போராட்டம் நடத்தக்கூடாது. பத்து வருஷம் சிறையில இருக்காரு அப்படின்னா அது வந்து அவரை ரொம்ப வந்து சிதைச்சிருக்கும். அதனால வந்து அவரை சந்திக்க வந்த பசங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அவர் சொன்னது அதுதான், நான் முழு தைரியத்தோட இருக்கேன், நிச்சயம் நான் மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு.
Gokul Raj இருக்காங்கல்ல, அவங்க அம்மா சைடு இருந்து நினைச்சு பாருங்க, நீங்க நினைச்சா கூட பரவல்ல பார்க்கலாம். ஆனா அவங்க என் புள்ள பத்து வருஷமா என் கனவுல ஒரு தடவைனாலும் வருவானா
என் பையனை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்க முடியுமா? ஒரு கனவுல எப்போ சாமி வரும்னு ஒவ்வொரு நைட்டும் நான் பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ அந்த ஆண்டவனுக்கு தான் அடுக்குமா? அந்த Yuvaraj க்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல.
கண்ணீர் மல்க வந்து அவங்க சொல்றதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சக ஒரு மனிதியா உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இறங்கலையா?
இல்ல, இந்த வழக்கே வந்து நாங்க ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோங்க.
நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் Yuvaraj அவர்கள் Gokulraj ஆணவ படுகொலையில கொலை குற்றவாளி. அந்த வீடியோல இன்னொன்று கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு நாள் என் கணவர் வந்து பரோல்ல வெளியில வந்தது அப்படிங்கிறதை
இன்னைக்கு அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததை நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல. இன்னைக்கு
எடை போட்டு பேசுறாங்க அப்படின்னு. யாரு அந்த நாடக காதல் கும்பல்?
கவுண்டர், செட்டியார், வன்னியர் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி பட்டியலினம் இல்லாத பெண்களோட வயிற்றுல நம்ம ஜாதி ஆண்களோட க கரு வளரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. அதை வந்து அந்த சமுதாய தலைவர்கள் நின்று ரசிச்சு கை தட்டுறாங்க.
அப்படி இருந்தா ரொம்ப தப்பு. எடுத்துக்காட்டுக்குமே பார்ப்போம், யார் சொல்லியிருக்கா?
நீங்களே யூடியூப் சேனல் அடிச்சு பாருங்க சார், கண்டிப்பா தெரியுங்க. ஸ்டாப் பண்ணலாங்களா? ஒரே நிமிஷம்,
அது மாதிரி வீடியோ எதுவும் வந்திருக்கா என்ன? அது மாதிரி வீடியோ வந்துருச்சுன்னா ரொம்ப தப்பு. ஆனா அப்படி இருந்தாலும் அது யார் சொன்னது, அதை யார் பேசுறாரு?
ஒரே நிமிஷம்.
இன்னும் நான் கேள்வியை வந்து இன்னும் நான் நேர்மையாக கேட்க பார்க்கறேன், புரியுற மாதிரி கேட்க பார்க்குறேன். பரோலில் வந்ததுக்கு அப்புறம் யாரும் மேடை போட்டு பேசியிருக்காங்க, கரெக்டா?
திருமாவளவன் அவர்களே ஒரு நாள் பரோல் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆட்டுக்கடையில் இந்த மாதிரி கழுத்து இருக்கிறது மாதிரி ஆட்டை அறுத்துட்டு போனால் அவரை வந்து ஏன் இது மாதிரி மாவீரன்னு சொல்றாங்கன்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இது நியாயம் தானே? மாவீரன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா இப்போ அலெக்சாண்டரை கூப்பிடுவாங்க, நெப்போலியனை கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. இவர் என்ன பண்ணாங்க, ஏன் மாவீரன்னு சொல்றீங்க? நீங்க தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னைக்கு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவரை வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிட்டு இருக்காங்க.
என்ன காரணம் மாவீரன்னு சொல்றது?
இப்ப நீங்களே ஒரு இடத்துல போறீங்க, ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அது தட்டி கேட்கணும்னு நினைப்போம். எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை வந்து அமையாதுங்க. அப்படி வந்து களத்துல இறங்கி போராடுறதுக்கு ஒரு சிலர் மட்டும்தான் முன்னாடி வருவாங்க.
ஏதாச்சும் ஒரு ரெண்டு பிரச்சனை சொல்லுங்க.
நிச்சயமா
காவேரி பிரச்சனையில களத்தில் இறங்கி போராடினாரா? முல்லை பெரியாறுல களத்தில் இறங்கி போராடினாரா? இல்ல பொதுவான ஏதாச்சும் மக்கள் பிரச்சனை ஆச்சு தண்ணி வரல அப்படின்னு களத்தில் இறங்கி போராடினாரா?
பிரதர், ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம். இல்ல எனக்கு இல்லைங்க பிரதர், சத்தியமா என்னால முடியாதுங்க.
ஏன் Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கோகுல்ராஜ் கொலை வழக்குல குற்றவாளியாக கருதப்படுற Yuvaraj அண்மையில் வந்து பரோலில் வெளியில் வந்தார். பரோலில் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நிறைய சர்ச்சைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதற்கு அவருடைய மனைவி sujitha yuvaraj அவர்களும் ஒரு வீடியோ மூலியமா இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிறது மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்கள தான் இன்றைக்கி சந்திச்சு நிறைய கேள்விகள் கேட்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பேருக்கு உங்களை பற்றி தெரியாது மேம். இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய குடும்ப பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்களேன்.
எங்களோட சொந்த ஊர் சேலம் மாவட்டம் சங்ககிரிங்க. நான் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண்ணு. என்னோட அப்பா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் உடம்பு சரியில்லாமல் இருந்து இறந்துட்டாரு. அம்மா இருக்காங்க, கூட பிறந்தது சகோதரி ஒருத்தங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் Yuvaraj அப்படின்றவரை வந்து திருமணம் செஞ்சு கொண்டேங்க. எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையங்க. இதுதான் எங்களோட குடும்பங்க. Yuvaraj அவர் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவருங்க. அத்தை மாமா ரெண்டு பேரும் இருக்காங்க. அவர் கூட பிறந்தது தம்பி ஒருத்தர் இருக்காருங்க. இதுதான் எங்களோட குடும்ப பின்னணிங்க.
அண்மையில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்வு நடந்துச்சு. அதுக்கு வந்து உங்களுடைய கணவர் Yuvaraj வந்து வந்துட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தீங்க, கோபமாக பேசியிருந்தீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிறது மாதிரி. என்ன உணர்வை தந்துச்சு, ஏன் அந்த கோபம்?
இல்லை, நாங்கள் வந்து எங்களோட மகளோட சுப நிகழ்வுக்காக அவளை அவரை வந்து ஒரு நாள் பரோலில் வந்து எடுத்திருந்தோங்க. அந்த ஒரு நாள் பரோல் வந்து நிறைய பேசும் பொருளாக மீடியாக்கள்லையும் யூடியூப் சேனல்லையும் ஏன் வந்து ஒரு குற்றவாளியே கொண்டாடுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து நிச்சயமாக குற்றம் செய்யலைங்க, குற்றமற்றவர். அவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னொரு கோர்ட் இருக்கு, நாங்கள் நிரூபித்து கண்டிப்பாக ஜெயிச்சு வெளியில் வருவோங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்ப நிகழ்வை பேசும் பொருளாக ஆக்குனது தான் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குதுங்க.
இல்லை, யார் அவர் வந்து பரோல்ல இருந்து மகளோட அந்த ஒரு சுப காரியத்துக்கு வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறத யார் எதிர்த்தா? யார் அவருக்கு வந்து பரோல் வந்து கொடுத்ததை கொடுக்கக்கூடாதுன்னு யாராச்சும் சொன்னாங்களா?
இல்லை, பரோல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலைங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஜெயிலில் வந்து பரோல்
இல்லை, ஆனால் நீங்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, பரோலில் வெளியில் இது மாதிரி வந்து ஒரு மகள் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறாரு, இது கூட நாடக காதல் கும்பல்னால பொறுத்துக்க முடியல அப்படின்னீங்க. இங்கே பிரச்சனை வந்து அவர் பரோலில் வர்றதோ மற்றபடி வந்து இது மாதிரி அவர் மகள் சுப காரியத்தில் கலந்துக்கிறாரோ அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் நீங்கள் அதை மட்டுமே மையமாக வச்சு பேசுகிறீங்கல்ல.
நிறைய யூடியூப் சேனல்ல பேசு பொருளாக மாற்றக்கூடிய சூழ்நிலை வந்ததுனால தான் நாங்கள் வந்து அதை பேசினாங்க. இதை இல்லை, இவர் ஏன் வந்தாரு, பரோல் எதுக்காக கொடுத்தாங்க, எதுக்காக பரோல் வந்தாரு அப்படின்னா, ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கும் சரி, கொலை குற்றவாளிகளுக்கும் சரி, பரோல் அப்படின்றது அவங்களோட ஒரு அடிப்படை உரிமை தானேங்க. பத்து வருஷம் அவர் வந்து வெளியிலே வரலைங்க. விசாரணை ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, வழக்கு ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே அவர் வந்து சிறையில தான் இருக்காரு. விசாரணையும் சிறையில தான் முடிஞ்சது. தண்டனை முடி தண்டனை அறிவிச்சதுக்கு அப்புறமும் அவர் வந்து உள்ளதான் இருக்காருங்க. அப்போ ஒரு நாள் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வீட்டுல ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது அந்த பரோல் அப்படின்றது ஒரு சாதாரண நிகழ்வு தானேங்க. எல்லா வீட்லயும் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் இல்லைங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறோம். எல்லாருமே சிறையில் வந்து தண்டனை பெற்றுட்டு இருக்காங்க. கொலை பண்ணவங்க, கடுமையான குற்றங்கள் பண்ணவங்கலாம் உள்ளே இருக்கிறாங்க. வெளியில் வந்து அவங்கவுங்களுக்கு வந்து இது மாதிரி சுபகாரியங்கள் மகளுடைய திருமணத்திலேயோ மகனுடைய திருமணத்திலேயோ ஏதாச்சும் ஒரு இறப்புல கலந்துக்க தான் வராங்க. ஆனால் யாரும் இது மாதிரி ஒரு கொலை குற்றவாளியை கொண்டாடுறதை பார்க்க முடியலையே அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன் இங்கே வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக மாலையை போட்டு பாஷா பாரு பாஷா பாருங்கிறாங்க, எத்தனையோ துரோகங்களை சந்திச்சாரு தலைவருங்கிறாங்க, என்ன இப்படி சந்திச்சாரு என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன் அவருக்கு இந்த ஒரு கதாநாயகன் பிம்பம்?
இல்ல, அவருக்கு வந்து ஒரு கதாநாயகன், நீங்க சொல்ற மாதிரி கதாநாயகன் பிம்பமாவும் நாங்க இதை எடுத்துக்கல. அவர் ஒரு கொலை குற்றவாளியாவும் நாங்க வந்து எடுத்துக்கலைங்க. அவர் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர் தான். அவர் வந்து அந்த இதுல தான் வெளியில வராரு. அவரை வந்து அந்த கேஸ்குள்ள வச்சு யாருமே வரவேற்கலைங்க, கேஸ் ரிலேட்டடா வரவேற்கலைங்க. அவர் வந்து ஒரு சமுதாயத்தோட தலைவருங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே ஒரு சமுதாயத்தை கட்சியில வந்து வந்து பயணிக்கிறாருங்க அவரு. அப்படி இருக்கும்போது பார்க்க வரவங்க அவங்க அவங்களோட ஒரு தலைவராக தான் பார்த்தாங்களே தவிர அவங்க வந்து கொலை குற்றம் சுமத்தப்பட்டவரா அப்படின்னு அந்த இதுல பார்க்கலைங்க. ஒரு குடும்ப நிகழ்வுக்கு வந்திருக்காரு. குடும்ப நிகழ்வுக்கு வந்திருக்கிறவங்க அவரை ஒரு ஹீரோவாவெல்லாம் பார்க்கலைங்க. அவங்க மாமா வந்திருக்காரு, அவங்க மாமாவை வந்து வரவேற்கிறாங்க. அது அந்த இதுதான் எங்களோட ஃபங்க்ஷன்லயும் நடந்ததுங்க.
இல்லை ஒரு தெருவில் வசிக்கிறோம் அப்படின்னா பக்கத்துல ஒரு திருட்டு வழக்கில் ஒருத்தர் சிறைக்கு போயிட்டு வராருன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு பையனை எப்பா அவங்க கூட பேசாதப்பா அவன் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிம்போம். அது வந்து உண்மையிலே நடந்துச்சா நீதிமன்ற தீர்ப்பு வர்ற வரைக்கும் நம்ம வந்து பையனை வந்து பேச விடாமல் பண்ணுவோம் அப்படின்லாம் இல்லை. நம்மளுக்கு அது என்ன அப்படின்ட்டு அதான் அது மாதிரி ஒரு கூட்டங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வந்து கொலை குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருக்கு. அப்போ இவ்வளோ பேர் வந்து கூடுறாங்க அப்படின்னா ஒரு தவறான முன்னுதாரணமாக அவர் வந்து என்ன சொல்ல வராரு, இது மாதிரி ஏன் வழியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்ல வராரா அப்படிங்கிறது மாதிரி சமுதாயத்தில் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடும்ல.
நிச்சயமா அவர் வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு நாங்க வெளியில கூட்டிட்டு வர வரைக்கும் அவர் வந்து நிச்சயமா குற்றமற்றவர் தான், கொலை குற்றவாளி கிடையாதுங்க.
இல்லை உங்கள் பார்வையில் நீங்கள் ஒரு மனைவியாக சொல்கிறீங்க, என் கணவர் வந்து தப்பு பண்ணலை பண்ண மாட்டாருங்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்பீல் போவேன்னு சொல்கிறீங்க. நான் அப்படி பேச முடியாதுல்ல, இப்போ கொலையே பண்ணலன்னா ஏன் சிறைக்குள்ளே இருக்காரு அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வி.
இல்ல, சமுதாயத்தோட பார்வையும் உண்மை அதுதாங்க. உண்மை வந்து அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான். வழக்குல வந்து அவர் வந்து சிக்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால நிச்சயம் வெளியில வருவாருங்க. அவர் எந்த சூழ்நிலையிலையும் தவறான முன்னுதாரணமாவோ பசங்களை வந்து ஒரு தவறான வழியிலையோ அவர் யாரையுமே வழி நடத்தினதில்லை. இப்போ அவரோட இருக்கவங்களையும் சரி, அவரை சந்திக்க வரவங்களையும் சரி, எல்லாருக்கும் அவர் கொடுக்கறது ஒரே ஒரு அட்வைஸ் தான். என்ன அப்படின்னா, நீங்க நல்லா படிக்கணும், நல்லா கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும்.
ஒரு வீடியோ கூட பார்க்க முடியலையே, நல்லா படிங்க நல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு போங்கன்னு சொல்கிறது,
இல்ல, எல்லாமே உட்கார்ந்து பேசிட்டு தான் இருக்காருங்க. வீடியோ வந்து ஏங்க, அதாவதுங்க இன்னைக்கு சிறைக்குள்ள போய் சந்திக்கிறாங்க, அதை வந்து எப்படி நீங்க வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்க?
அதெல்லாம் வீடியோ வரமாட்டேதே மேடம்.
இன்னைக்கு கோர்ட்டுக்கு வராருங்க, கோர்ட்ல பாக்குறாங்கங்க.
இல்லை சிறைக்கு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் நல்லா படிங்க அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்காரா?
அவர் ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அவர் என்னைக்கு வந்து ஒரு ஜாதி கட்சி ஆரம்பிச்சு ஒரு தலைவரா வந்து இதானாரோ அதுக்கு முன்னாடி இருந்தே அவருக்கு வந்து எல்லாரும் நல்லா படிக்க வைக்கணும், எல்லாரும் நல்லா படிக்கணும், கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும், நம்ம பசங்க எல்லா துறையிலையும் வந்து சாதிக்கணும், இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் கீழே இருக்க ஒரு நாலு பேர்த்தையாவது கைட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவரோட வந்து எப்பவுமே ஒரு அட்வைஸா இருக்குங்க. என்னைக்குமே அவரோட அட்வைஸ் வந்து நீங்க அவங்கள சந்திக்கிற எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த பேச்சுனாலேயே அவங்க வந்து கண்டிப்பா அவர் அந்த பேச்சுனாலேயும் செயல்களாலேயும் அவங்க நிச்சயமா வந்து அவர் வந்து தலைவரா ஏத்திட்டு இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை நீங்கள் சொல்லுங்களேன், நம்ம குழந்தையா இருக்கட்டும், இது மாதிரி வந்து நீதிமன்றத்தினால தண்டனை அறிவிக்கப்பட்ட ஒரு கொலையாளி குற்றவாளி பின்னாடி நம்ம போக விடுவோமா?
அவர் குற்றவாளியா இருந்தா தானேங்க
யாரோ பேத்த புள்ள ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா ஒரு தலைவரை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் சொல்கிறீங்களே, நியாயமா அது?
குற்றவாளியா இருந்தா தானேங்க அனுப்ப மாட்டாங்க. நிச்சயம் அவங்களுக்கு தெரியும் அவர் குற்றமற்றவர் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து நீங்க என்ன வேணா சொல்லலாம். இப்ப பக்கத்து வீட்டுல நீங்க சொன்னீங்க இல்லையா, அவங்க ஒரு திருட்டு வழக்குல போயிட்டு வந்தா வந்து என்ன ஆகும், நம்ம பழக விடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம் இல்லையா. அவங்கள பார்த்தாலே தெரியும் இல்லையா, நம்ம இவ்வளவு நாள் பழகி இருப்போம், அந்த நம்பிக்கை அப்படின்றது ஒண்ணு இல்லை அப்படின்னா.
வயசு அப்படி ஒன்றும் இல்லை. அவங்கள நீங்கள் நியாயப்படுத்துனீங்கன்னா அவங்க எடுத்து போடுறாங்கல்ல, இது மாதிரி பாஷா பாரு பாஷா பாரு எத்தனை துரோகங்களை சந்திச்சாரு தலைவர் அப்படின்ட்டு கதாநாயகன் ரேஞ்சுக்கு கொண்டாடுறாங்கல்ல, அது வந்து நீங்கள் வந்து வயசு கோளாறுங்கிறீங்களா இல்லை அது பக்குவம் அப்படிங்கிறீங்களா?
ஏங்க நாங்க அதை வயசு கோளாறு பக்குவம் அப்படின்னு சொல்ற அந்த ரெண்டு பதிலுக்குமே நாங்க வரலைங்க. பத்து வருஷம் கழிச்சு சிறை அப்படின்றது ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எவ்வளவு வேணாலும் சிதைச்சிருங்க. ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ஒரு சிறை அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனோட வாழ்வை வந்து எவ்வளவு மோசமா வேணாலும் சிதைச்சிருங்க. பத்து வருஷம் சிறையில இருக்காரு அப்படின்னா அது வந்து அவரை ரொம்ப வந்து அஹ் சிதைச்சிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா அவர் வந்து கண்டிப்பா நீதிமன்றம் கோவில், நீதிபதி கடவுள், எனக்கான நீதி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அவர் தன்னோட தன்னம்பிக்கையை கைவிடாம இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு தைரியமான மனநிலைமையில இருக்காரு. நம்ம நிச்சயமா குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அவரை சந்திக்க வந்த பசங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அவர் சொன்னது அதுதான், நான் முழு தைரியத்தோட இருக்கேன், நிச்சயம் நான் மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. யாரையும் தவறான பாதையில வழி நடத்துறது நிச்சயமா அவரோட நோக்கமும் கிடையாது. அவர் தவறான வழியில கூட்டிட்டும் போக மாட்டாரு.
இல்லை, நீங்கள் சொன்னதில் நான் ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன். சிறை அப்படிங்கிறது எல்லாரையும் சதைச்சிடும் அப்படிங்கிறீங்க. நீதிமன்றம் ஒருத்தவங்களுக்கு வந்து தண்டனை வழங்குது அப்படின்னா அவங்க வந்து அதை தப்பை உணர்றதுக்காக அவங்களுக்கு அந்த ஒரு கால அவகாசம் தான். இது மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்ட்டு வெளியில் உள்ளவங்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்குறதுக்கு தான் அது ஒன்று. ரெண்டு சொல்லியிருந்தீங்க பத்து வருஷமாக வந்து பார்க்கல எங்களெல்லாம் அப்படின்ட்டு. இதுவே gokulraj இருக்காங்கல்ல, அவங்க அம்மா சைடு இருந்து நினச்சி பாருங்க. நீங்கள் நினச்சா கூட பரவலில் பார்க்கலாம். ஆனால் அவங்க என் புள்ள பத்து வருஷமாக என் கனவுல ஒரு தடவைனாலும் வருவானா அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்ட்டு கண்ணீர் மல்க வந்து அவங்க சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சக ஒரு மனிதியாக உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இறங்கலையா?
அதாவது வந்துங்க இழப்பு அப்படின்றது நிச்சயமா வந்து இழப்பு தான். அந்த இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படின்றது தான் இப்ப நாங்க சொல்ல வரோங்க. யாரோட இழப்பையும் வந்து சரி கட்ட முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற ஜீவராசிகள் எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, இழப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்குங்க. இன்னைக்கு வந்து அந்த இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படின்றத தான் இப்ப நாங்க சொல்றோம். அவங்க இழந்ததை விட இப்ப நாங்களும் இழந்திருக்கோம். எங்க சைடும் வந்து நாங்க அந்த இழப்புக்கு காரணமே கிடையாது. நாங்க வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவி பதினஞ்சு குடும்பத்தை வந்து இதுல வந்து சிக்க வச்சிருக்காங்க. அப்ப எங்க சைடு வந்து எங்க சைடும் இழப்புகள் வந்து பெருசா தான் இருக்குங்க. பதினஞ்சு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு நாங்களும் நிர்கதியா தான் நிக்கிறோங்க. அப்படி பார்க்கும்போது நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான். ஏன்னா நாங்க அதை பண்ணல, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப அவங்களோட இழப்புக்கு காரணம் நாங்க இல்லை அப்படிங்கும்போது அப்ப நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க தானே.
ஒரு அப்பாவி பதினஞ்சு அப்பாவி இளைஞர்களை பிடிச்சி வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்டவங்க நாங்களும் தானே, அந்த பாதிப்பு வந்து எங்களுக்கும் தானே இருக்கும்.
இல்லை, அதான் ஏழு வருடங்களாக நூறுக்கும் மேற்பட்ட சாட்சி, இரநூத்தி முப்பத்தி நாலு பக்கம், சம்பவ இடத்துக்கே அவர் ரமேஷ் சாரும் ஆனந்த் வெங்கடேஷ் சாரும் வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு போய், நீங்களும் வந்து சொன்னீங்க ஆரம்பத்தில் எங்களுக்கு நீதிமன்றம் கோவில் மாதிரி நாங்கள் எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அதே நீதிமன்றத்தில் கோவிலா மனித கடவுளாக நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இவர் கோகுல்ராஜ் மரணத்தில் கொலை வழக்கில் ஆணவ கொலை செஞ்சுருக்காரு. இவருக்கான தீர்வு என்னன்னா மூணு ஆயுள் தண்டனை இருக்கணும், உயிர் வாழ்கிறது வரைக்கும் அங்கே வந்து சிறையில் தான் அவருடைய வாழ்நாளை கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படிலாம் வந்து கடந்து வந்து நீங்கள் கடைசியில் வந்து ஒரு தீர்ப்பு இவங்க சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, எங்கள் மேலே வந்து பலி சுமத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு நீதிபதிகள் வேண்டாதவங்களா, இல்லை காவல்துறை பதிஞ்சவங்க வேண்டாதவங்களா, இல்லை விசாரித்தவங்க வந்து உங்களுக்கு வந்து முன்னுரோதம் ஏதாச்சும் இருந்துச்சா, என்ன காரணம் சொல்கிறதுக்கு?
இல்ல, இந்த வழக்கே வந்து நாங்க ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா
அது கோர்ட் அவமதிப்பு வழக்காயிடும். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறீங்க ஓகே, உங்கள் தரப்புது நீங்கள் சொல்கிறீங்க இது மாதிரி யாராக இருந்தாலும் என் கணவர் குற்றம் பண்ணலை பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தில் இருக்குது, அதை யாரையுமே மறுக்கலை. ஆனால் இந்த நேரம் வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் Yuvaraj அவர்கள் கோகுல்ராஜ் ஆணவ படுகொலையில் கொலை குற்றவாளி. அந்த வீடியோவில் இன்னொன்று கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு நாள் என் கணவர் வந்து பரோலில் வெளியில் வந்தது அப்படிங்கிறதே இந்த நாடக காதல் கும்பல்னால பொறுக்க முடியலை, மேடை போட்டு பேசுகிறாங்க அப்படின்னு. யார் அந்த நாடக காதல் கும்பல்?
சார், நாடக காதல் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றோம் அப்படின்னா, காதல் அப்படின்றது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. அது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம, சுயநலம் இல்லாம ஒரு திருமணமாகாத ஆணுக்கும் பெண்ணுக்கும் வர்றது தான் வந்து நம்ம காதல் அப்படின்னு சொல்றோம். அதை விட்டுட்டு வந்து மேடை போட்டு பொதுவெளியில கவுண்டர், செட்டியார், வன்னியர் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி பட்டியலினம் இல்லாத பெண்களோட வயிற்றுல நம்ம ஜாதி ஆண்களோட க கரு வளரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. அதை வந்து அந்த சமுதாய தலைவர்கள் நின்று ரசிச்சு கை தட்டுறாங்க.
அப்படி இருந்தால் ரொம்ப தப்பு. எடுத்துக்காட்டுக்குமே பார்ப்போம், யார் சொல்லியிருக்கா?
நீங்களே யூடியூப் சேனல் அடிச்சு பாருங்க சார், கண்டிப்பா தெரியுங்க. ஸ்டாப் பண்ணலாங்களா?
இல்லை இல்லை நீங்கள் அது மாதிரி வீடியோ எதுவும் வந்திருக்கா என்ன?
ஒரே நிமிஷம் தமிழ்,
அது மாதிரி வீடியோ வந்துருச்சுன்னா ரொம்ப தப்பு. ஆனால் அப்படி இருந்தாலும் அது யார் சொன்னது, அதை யார் பேசுகிறாரு?
ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை சொல்லுங்க, நீங்கள் சும்மா அது யார் பேசுகிறாருன்னு சொல்லுங்க, அது லேட் ஆகும் எடுக்க.
இல்லை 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 ஒரே நிமிஷங்க. இது
நான் இன்னும் நான் கேள்வியை வந்து இன்னும் நான் நேர்மையாக கேட்க பார்க்குறேன், புரியுற மாதிரி கேட்க பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, ஒரு நாள் பரோலில் வெளியில் வந்ததே நாடக காதல் கும்பல்னால பொறுத்துக்க முடியலை, மேடை போட்டு பேசுகிறாங்க அப்படின்னா பரோலில் வந்ததுக்கு அப்புறம் யாரும் மேடை போட்டு பேசியிருக்காங்க, கரெக்டா?
இல்லை, பரோல்ல வந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க.
அதுதான் அந்த நாடக காதல் கும்பல் யாருன்னு கேட்குறேன்.
ஏன் இவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களே வந்து பரோல்ல வந்தவர் வந்து ஏன் ஒரு நாள் பரோல் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நாங்கள் பரோல் வந்து
இல்லை, அவர் அப்படி கேட்கல, ஒரு தவறாக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாது. இல்லை, ஒரு நாள் பரோல் ஏன் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கல, பரோல்ல வந்த Yuvaraj ஐ ஒரு கொலை செஞ்சுட்டு போயிருக்காரு. அவரை வந்து ஏன் இது மாதிரி மாவீரன் போல இது மாதிரி வரவேற்கிறாங்க? ஆட்டுக்கடையில் இது மாதிரி கழுத்து இருக்கிறது மாதிரி ஆட்டை அறுத்துட்டு போனால் அவரை வந்து ஏன் இது மாதிரி மாவீரன் சொல்றாங்கன்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இது நியாயம் தானே? மேடை போட்டு இது மாதிரி வந்து இது மாதிரி அடுத்து ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா எல்லாரும் மேடை போட்டு பேசணுமே.
நாங்க அந்த மாதிரி வந்து செஞ்சிருந்தா தானேங்க, நாங்க வந்து அந்த மாதிரி செஞ்சிருந்தா தானேங்க அவர் வந்து எங்களை பேசணும். அதாவது வந்து மாவீரனா அவங்க யாருமே எந்த இடத்துலயுமே கொண்டாடலைங்க. நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன்.
நீங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கீங்க மாவீரன்னு.
அவரை அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல மாவீரனா கொண்டாடுறாங்க, ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டவரை கொண்டாடுறாங்க அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. அவர் அவங்க சமுதாயத்தோட தலைவருங்க. பத்து வருஷம் கழிச்சு பாக்குறாங்க. அந்த பாசத்தோட அந்த அன்போட வெளிப்பாடு தான் அது. அது அவ்வளவுதாங்க.
இல்லை, நீங்க இப்போ சொன்னீங்க இளைஞர்கள் யாரும் மாவீரன்னு சொல்றது இல்லை அப்படின்னு.
இல்ல மாவீரன் அப்படின்னு வந்து சொல்றது வந்து இன்னைக்கு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவரை வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிட்டு இருக்காங்க.
நீ நீங்களே ஒரு பேட்டியில என்ன காரணம் என்ன காரணம் மாவீரன்னு சொல்றதுக்கு?
பதினஞ்சு வருஷமாவே. அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் காரணங்கள் இருக்குங்க. அவர் அவரை வந்து விரும்புறவங்க, அவரை வந்து தலைவரா ஏத்துக்கிட்டவங்க, அவர் வந்து நிறைய பொது பிரச்சனைகளுக்கு முன்னாடி நிப்பாரு எப்பவுமே. அதே மாதிரி இளைஞர்களை எல்லாமே நல்வழிப்படுத்துவாரு, நல்ல வழியில போங்கன்னு சொல்லி சொல்லுவாரு. அவங்க அவங்கள நேசிக்கிறவங்க அவங்க ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அதை வந்து நாங்க வந்து இன்னைக்கு நேத்து கூப்பிட்டா அதுக்கான விளக்கத்தை நாங்க சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே அவங்க அப்படி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அது வந்து ஒரு பெரிய விஷயமா இன்னைக்குதான் அதை வந்து ஒரு பேசு பொருளாவே வந்து தோணுதுங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இவர் வந்து குற்றவாளி ஆனதுக்கு அப்புறம் வந்து ஏன் மாவீரன்னு சொல்றாங்கிற தனியாக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மாவீரன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா இப்போ அலெக்சாண்டரை கூப்பிடுவாங்க, நெப்போலியனை கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. இவர் என்ன பண்ணாங்க, ஏன் மாவீரன்னு சொல்றீங்க? நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க பார்ப்போம்.
தனிப்பட்ட முறையில அவரை வந்து தலைவரா ஏத்துக்கிட்டவங்களும் நேசிக்கிறவங்களும் வச்ச பேருக்கு நான் எப்படிங்க தனிப்பட்ட முறையில கருத்து சொல்ல முடியுங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு மாவீரன் அப்படின்னா ஒரு நாட்டை இடத்த பாதுகாக்கிறதுக்காக எதிரிகள்ட்ட இருந்து கோடிக்கணக்கான மக்களை வந்து எதிர்த்து போரிடுறாங்கல்ல, இப்போ தீரன் சின்னமலை இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம வந்து மாவீரன்னு சொல்லலாம். இருக்காங்கல்ல ஈழத்தில், அவங்கள சொல்லலாம், நெப்போலியன் சொல்லலாம், அலெக்சாண்டர் சொல்லலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது மாதிரி குவாலிட்டியோட ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க.
அதாவது ஒரு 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 பகுதியில ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதாவது ஒண்ணு ஒரு அராஜகம் நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு தனி மனிதனும் அதை வந்து நிச்சயமா வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப நீங்களே ஒரு இடத்துல போறீங்க, ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அது தட்டி கேட்கணும்னு நினைப்போம். எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை வந்து அமையாதுங்க. அப்படி வந்து களத்துல இறங்கி போராடுறதுக்கு ஒரு சிலர் மட்டும்தான் முன்னாடி வருவாங்க. என்ன பொது பிரச்சனையா வேணாலும் இருக்கலாங்க. அப்படி வந்து களத்துல இறங்கி போராடுறவங்களுக்கு நிச்சயமா
ஏதாச்சும் ஒரு ரெண்டு பிரச்சனை சொல்லுங்க. காவேரி பிரச்சனையில் களத்தில் இறங்கி போராடினாரா? முல்லை பெரியாரில் களத்தில் இறங்கி போராடினாரா? இல்லை பொதுவான ஏதாச்சும் மக்கள் பிரச்சனை எங்காச்சும் தண்ணி வரல அப்படின்னு களத்தில் இறங்கி போராடினாரா? இல்லை எவ்வளவோ பிரச்சனை இருக்கு.
பிரதர் ஒரே நிமிஷம் பிரதர், என்னங்க பிரதர்
இல்லை நீங்கள் சொல்லுங்க, நார்மலாக சொல்லுங்களேன்.
பிரதர் ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம். இல்ல எனக்கு இல்லைங்க பிரதர், சத்தியமா என்னால முடியாது.
ஏன்?